வால்பாறையில் டீ எஸ்டேட்டில் மரத்தை வேரோடு சாய்க்கும் யானை பற்றிய வீடியோ ஒன்றி வைரலாகி வருகிறது. சமீபத்தில் வால்பாறை பகுதியில் யானைகள் குடியிருப்பு பகுதிகளுக்குள் புகுந்து வீடுகளை சேதப்படுத்திய சம்பவங்கள் பதிவாகியுள்ளன. அக்டோபர் 13, 2025 அன்று ஒரு காட்டு யானை ஊமையாண்டி முடக்கு பகுதியில் உள்ள வீட்டிற்குள் புகுந்து, அதில் இருந்த பாட்டி மற்றும் பேத்தியை தாக்கியதில் இருவரும் உயிரிழந்தனர். இந்த சம்பவங்கள் வால்பாறை மற்றும் அதைச் சுற்றியுள்ள பகுதிகளில் யானை மனித மோதல்கள் நடந்து வருவதைக் காட்டுகிறது. சம்பவங்களைத் தொடர்ந்து வனத்துறையினர் மற்றும் வேட்டை தடுப்பு காவலர்கள் பாதுகாப்பு பணிகளில் ஈடுபட்டுள்ளனர்.
நான் இங்க நின்னு பாக்குறேன். இந்தா, கீழ வந்து.